Hi sisters, welcome to my channel. பொதுவாகவே சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி புஸ்ஸுனே வராது. சில பேர் செய்யும்போது பார்த்தா பூரி மாதிரி சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் புஸ்ஸுன்னு வரும். அது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். நானும் பல வகையாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு இது மாதிரி வரவே இல்லை. கோதுமை மாவு பிராண்டும் மாற்றி பார்த்தேன், அதுக்கும் இது ஒர்க் அவுட்டே ஆகலை. அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொல்கிற tips எல்லாம் கேட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சேன். இப்போ எனக்கும் இப்போ இதே மாதிரி சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் புஸ்ஸுன்னு வருது. இப்போ நான் செய்கிற சப்பாத்தியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி சாஃப்டாகவும் புஸ்ஸுன்னு வர ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி மாவு பிசையாமல் கிச்சனில் உள்ள இன்னும் சில பொருட்களை வச்சு மாவு பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி எவ்வளோ பேருக்கு வேணாலும் நீங்களும் செஞ்சு தரலாம். சப்பாத்தி வேணான்னு சொல்கிறவங்க கூட சப்பாத்தி கேட்பாங்க. டிப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு பிசைஞ்சால் மாவு தரையிலையோ அல்லது கவுண்டர் டாப் ஃபுல்லாவோ மாவாயிடும். அதனால் கீழே டவல் போட்டு பவுலில் நம்ம மாவு பிசைஞ்சால் இடமும் வேஸ்ட் ஆகாது, க்ளீன் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. டிப் நம்பர் 2, கோதுமை மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அந்த மாவுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாவு பேசிகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு தேவையான அளவு மெஷர் பண்ணிக்கோங்க. அரை கிலோ பேக்கெட் ஃபுல்லாக எடுத்திங்கன்னா அதில் 2 ஸ்பூன் மைதா சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து 1 கிலோ பேக்கெட் ஃபுல்லாக போட்டேன், அதனால் 4 ஸ்பூன் மைதா சேர்க்குறேன். நான் சொல்கிற பொருள் எல்லாம் முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறமா தண்ணி ஊற்றி பேசிடலாம். டிப் நம்பர் 3, கோதுமை மாவு மைதா மாவு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு பேசிங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக வரும். மாவு பேசிக்கிறதுக்கு நார்மல் வாட்டரில் பேசியாமல் கொஞ்சம் வெது வெதுன்னு உள்ள தண்ணியில் பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்லா பூரியோ சப்பாத்தியோ ரொம்ப சாஃப்டாக வரும். டிப் நம்பர் 4, அடுத்ததாக 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மாவோடு பிசைஞ்சிக்கோங்க. வீட்டில் உள்ள பொருள் தான் எல்லாமே, இதுக்குன்னு கடையில் போய் எந்த பொருளும் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். டிப் நம்பர் 5, எப்பயும் மாவு பேசி நம்ம எண்ணெய் ஊற்றி தான் பேசிவோம். ஆனால் அதுக்கு பதிலாக எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றி மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். நான் சொல்கிற ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் மாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கடைசியாக நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம்.
டிப் நம்பர் 6, கோதுமை மாவு மைதா மாவு சேர்த்து மாவு பிசைகிறோம். சில பேர் உடம்புக்கு ஹீட் ஆகிடும். அதனால் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அதை மிக்சியில் கட் பண்ணி அரைச்சி மாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வாழைப்பழம் சேர்த்து மாவு பிசைகிறதால சாஃப்டாகவும் கிடைக்கும், ஹீட் ஆகிறத தடுக்கும். நான் இது வரைக்கும் சொன்ன பொருள் எல்லாமே சேர்த்து மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியில் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. சுடு தண்ணியோ அல்லது வெது வெதுவான தண்ணியோ உங்களுக்கு எது ரொம்ப வசதியோ அதுமாரி பிசைஞ்சிக்கோங்க. மாவு பிசையும் போது உங்களுக்கே தெரியும், எப்பயும் போல் கெட்டியாக இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும் நான் மாவு பிசைஞ்ச இடத்துல எவ்வளோ செதறி இருக்குன்னு தெரியும். அதனால தான் கீழே டவல் போட்டு பிசைஞ்சிக்க சொன்னேன். டிப் நம்பர் 7, நம்ம மாவு பிசைஞ்ச உடனே திரட்ட தேவையில்ல. ஒரு ஈர துணியை போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் திரட்டினீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். பரோட்டா கடையில் பரோட்டாக்கு எப்படி நல்லா அடித்து திரட்டுறாங்களோ அதேமாதிரி சப்பாத்தி மாவே நல்லா அடித்து திரட்டுங்க. நான் கையால் ஒரு 5 நிமிஷம் அடித்து திரட்டுறேன். அதுக்கப்புறம் பூரி கட்டையால் ஒரு 10 நிமிஷம் அடிக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் உபரியாகவும் வரும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. கையால் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூரி கட்டையால் ஒரு 5 நிமிஷம் அழுத்தம் கொடுத்து அடித்தேன். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. சாம்பிளுக்கு ஒரு சின்ன உருண்டையை காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. டிப் நம்பர் 8, பூரிக்குனா சின்னதாக திரட்டணும். அதேமாதிரி மெது மெதுன்னு திரட்டினா தான் பூரி நல்லா உப்பின்னு வரும். ஆனால் சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக திரட்டுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ரவுண்டு வேணுமோ, எவ்வளோ அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிக்கோங்க.
Tip number 9, இப்போ தோசைக்கல் வச்சு சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தி நீங்கள் போட்ட உடனே சுற்றி எண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லா ஒரு 4-5 வாட்டி திருப்பி போட்டுட்ட பிறகு எண்ணெய் ஊற்றுங்க. Tip number 10, தோசைக்கல்ல சப்பாத்தி போட்ட உடனே நம்ம ஓரங்களில் லைட்டாக தோசை கரண்டி வச்சு அழுத்துனீங்கன்னா நல்லா உப்பரியாக உப்பிட்டு வரும். நல்லா வேகமாக அழுத்தம் கொடுத்துடாதீங்க, அப்புறம் ஓட்டை போட்டுக்கும். லைட்டாக வச்சு நீங்கள் அழுத்துங்க, அதுவும் ஓரங்கள் அழுத்திட்டு வாங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டிங்கன்னா நல்லா உபரியான சாஃப்டான சப்பாத்தி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம சேனலில் மீல் மேக்கரை வச்சு ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் செஞ்சுருக்கோம், தோசை ரெசிபிலாம் செஞ்சுருக்கோம், பொம்மை தோசைலாம் செஞ்சுருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரோம், செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன tips எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன tips எல்லாமே ஃபாலோ பண்ணி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இதேமாரி சாஃப்டான அழகான சப்பாத்தி கிடைக்கும். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.